Hello friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இது வந்து ஒரு ஈவினிங் vlog. Evening கூட சொல்ல முடியாது, ஆல்மோஸ்ட் நைட் ஆயிடுச்சு, செவன் தேர்ட்டி கிட்ட ஆயிடுச்சு. இது வந்து ஒரு ஈவினிங் நைட்டு ஒரு மினி vlog தான் இது. எங்கே போகிறோன்னா, இப்போ வந்து காய்கறி கொஞ்சம் திங்ஸ்லாம் வாங்குறதுக்காக தான் போயிட்டுருக்கோம். நாங்கள் இருக்கிற ஏரியா வந்து காட்டாங்குளத்தூர். அங்கேருந்து நாங்கள் ஊரப்பாக்கம் போகிறோம். ஏன்னா அங்கே ஒரு காய்கடையில் வாழைப்பூ, வாழைத்தண்டு இது எல்லாமே கிடைக்கும். இந்த வாழைப்பூ வாழைத்தண்டு வாங்குறதுக்காகவே நாங்கள் இங்கேருந்து அவ்வளோ தூரம் அந்த கடைக்காக போயிட்டுருக்கோம். ஸோ நைட் டைம்ங்கிறதுனால ரோடு கடை எல்லாமே ரொம்ப சூப்பராக ஒரு மாதிரி ப்ரைட்டாக இருக்குது, பார்க்கவே நல்லாயிருக்கு. ஸோ நான் போகிற இதை லெஃப்ட் சைடில் இருக்கிற கடை இதெல்லாம் தான் உங்களுக்கு வந்து காட்டிகிட்டே போகிறேன். ஸோ வாங்க, நீங்களும் என் கூட சேர்ந்து நைட் டைமே என்ஜாய் பண்ணுங்கள். சைடில் நிறைய ஷாப்ஸ் வந்துச்சு. கூடுவாஞ்சேரி, ஊரப்பாக்கம், வண்டலூர்கிட்டே எல்லா மேக்ஸிமம் எல்லா ஷாப்புமே வந்துச்சு. ட்ரெண்ட்ஸு, ஜுடியோ, மேக்ஸு எல்லாமே இங்கேயே இருக்குது. ஸோ வாங்க, காய்கறி கடை கிட்ட வந்தாச்சுன்னு நினைக்கிறேன். ஆல்மோஸ்ட் வந்தாச்சு. இது வந்து ஜுடியோ, அடுத்து வந்து ஒரு சூப்பர் மார்க்கெட், ரோஜர்ஸ், மேக்ஸு, அடுத்து ஒன்று ஒன்றா எல்லாமே ஆல்மோஸ்ட் எல்லாமே வந்துச்சு. ஈஸி பை எல்லாமே இருக்குது. அப்புறம் ஜிஆர்டி இருக்குது, தனிஷ்க்கு, தங்கமயில், இந்த மாதிரி ஜுவல்லரி ஷாப்பும் ஒன்று ஒன்றா வந்துடுச்சு. ட்ரெஸ் ஷாப்பும் நிறையவே வந்துடுச்சு. ஸோ இங்கேருந்து டி நகர் வரைக்கும் போகணுங்கிற அவசியம் இல்லை. சும்மா ரொம்ப நாள் ஆயிடுச்சு போகணுன்னா நம்ம போகலாம். இல்லைன்னா இந்த ஏரியாலே மேக்ஸிமம் எல்லாமே இருக்குது, வாங்கிக்கலாம். ஸோ ஆல்மோஸ்ட் வந்துட்டோம். ஸோ அந்த காய்கறி கடை போயிட்டு வாங்கிட்டு வரலாம். ஈவினிங் நைட் ஆயிடுச்சு, இருக்குமான்னு தெரியல, இருக்குங்கிற ஒரு நம்பிக்கையில் தான் இவ்வளோ தூரம் வந்திருக்கோம். ஸோ வாங்க பார்க்கலாம். இது வந்து கிளாம்பாக்கம், ஆல்மோஸ்ட் கிளாம்பாக்கம் வந்து கிளாம்பாக்கம் இல்லை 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 ஊரப்பாக்கம் வந்து கிளாம்பாக்கமுக்கு முன்னாடி, ஊரப்பாக்கம் அடுத்து தான் Kilambakkam bus stand. So almost வந்தாச்சு நம்ம ஊரப்பாக்கம். எங்கன்னா ஊரப்பாக்கம் டீ கடை பஸ் ஸ்டாப் ஒன்று இருக்கும், அங்கே தான் வந்து அந்த கடை இருக்குது. ஸோ வாங்க பார்க்கலாம். நீங்களும் இந்த மாதிரி காய்கறி சில திங்ஸ் வாங்கிறதுக்காக உங்கள் ஏரியா விட்டு கொஞ்சம் தூரம் தள்ளி போகிற போன அனுபவம் ஏதாவது இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
இங்கே காய்கறி எல்லாமே பக்கத்துலேயே இருக்குது, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், கீரை எல்லாமே கிடைக்கும். ஆனால் வாழைப்பூ வாழைத்தண்டு வந்து இங்கே இருக்காது, சீக்கிரமாக காலி ஆகிடும். அதுக்காக தான் அதை வந்துட்டோம் பாருங்கள், கடைக்கு ஸ்பாட்டுக்கு வந்தாச்சு. காய்கறி எல்லாமே ரொம்ப ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும். ரேட்டும் வந்து ரொம்ப அதிகமாகலாம் இருக்காது, கொஞ்சம் சீப் அண்ட் பெஸ்ட்டாக தான் இருக்கும். ஆனால் எல்லா காய்கறியும் ஒரே கடையில் இருக்கும், எப்போவுமே கூட்டமாக இருக்கும். இதோ பாருங்கள், எப்போவுமே கூட்டமாக தான் இருக்குது. நாங்கள் ஃபஸ்ட்டு போய் தேடிட்டதே வாழைப்பூ வாழைத்தண்டு இருக்கான்னு தான் பார்க்க போனோம். எல்லாமே இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். மேக்ஸிமம் என்னால் எவ்வளோ கவர் பண்ண முடியுமோ அது மட்டும் கவர் பண்ணியிருக்கேன். பீட்ரூட், ப்ரக்கோலி இருக்குது, பாகற்காய், கொத்தவரங்காய், கோவக்காய், அப்புறம் என்ன இருக்குது, மாங்காய் இருக்குது. இந்த சைடு பார்த்திங்கன்னா எல்லாமே இருக்குது. இதோ இருக்குது, நாங்கள் தேடி வந்த பொருள் கிடச்சிருச்சு. வாழைத்தண்டு, வாழைப்பூ ஒன்றே ஒன்று இருந்துச்சுங்க எங்களுக்காகவே. நாங்கள் வாங்க வரோங்கிறதுக்காகவே ஒரே ஒரு வாழைப்பூ மட்டும்தான் இருந்தது. ஸோ அந்த வாழைப்பூவையும் நாங்கள் தூக்கிட்டோம். ஸோ தண்டையும் வாங்கியாச்சு. நெல்லிக்காய், எல்லா காயுமே ஓரளவுக்கு நாங்கள் எதுக்காக வந்தோமோ அந்த பொருள் இருந்தது. ஸோ அது எல்லாமே வாங்கிட்டோம். கொஞ்சம் காய்கறி, வெங்காயம், தக்காளி இதுவும் எல்லாமே வாங்கிட்டோம். வாங்கிட்டு பில்லை போட்டு வீட்டில் கிளம்பியாச்சு. இதோ பாருங்கள், காய்கறிலாம் செம்ம ஃப்ரெஷ்ஷாக இருக்குல்ல. இதுக்காக தான் இந்த கடைக்கு வந்தோம். ரேட்டும் கொஞ்சம் சீப்பாக தான் இருக்கும். ஒரு த்ரீ ஹண்ட்ரட் ஃபோர் ஹண்ட்ரட் வாங்கினா ஒரு பெரிய பேக் ஃபுல்லாக ஃபில் ஆகிடும். வேர்க்கடலை இருக்குது, சௌ சௌ, அப்புறம் அங்கே வந்து மரவள்ளி கிழங்கு, பொ சொரக்காய், வெள்ளரிக்காய், கத்திரிக்காய், வெண்டைக்காய், எல்லா காயுமே இருக்குது. பீர்க்கங்காய், அப்புறம் முள்ளங்கி, இந்த மாதிரி எல்லா காய் எல்லாமே ஒரே இடத்துல இருக்கும் அந்த கடையில். நாங்கள் வந்த தேடி வந்த பொருளை தூக்கிட்டோம். ஸோ காய்கறி எல்லாமே வாங்கியாச்சு. வாங்கி முடிச்சுட்டு இப்போ ரிட்டன் வீட்டுக்கு போய்கிட்டு இருக்கோம். வீட்டுக்கு போயிட்டுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, நாங்கள் வந்த வேலை இனிதே முடிவடைந்தது. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். திரும்ப இன்னும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை நான் பார்க்குறேன். Okay friends, bye, take care. இப்போ இந்த ரோட்டில் போகும்போது கூடுவாஞ்சேரி இருக்கும். அங்கே வந்து ஒரு பானிபூரி கடை இருக்கும். அங்கே பானிபூரி வந்து சூப்பராக இருக்கும். அது சாப்பிட்லான்னு சொல் அது சாப்பிட்லான்னு சொல்லிட்டு போனோம். ஆனால் இன்றைக்கி நாங்கள் போனப்போ பார்த்தா கடை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இன்னைக்கு கடையே அவங்க போடல, அதுவும் சாப்பிடல. ஸோ அப்படியே வீட்டுக்கு வந்தாச்சு எம்டியாகவே.
வீட்டுக்கு வந்துட்டோம். இந்த சைட் பார்த்தோம், எதுவுமே சாப்பிட்ணுன்னு தோணவே இல்லை. நிறைய கடைலாம் இருக்குது, ஆனால் எதுவுமே சாப்பிட்ணுன்னு தோணல. அந்த ஒரு கடையில் தான் பானிபூரி சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருந்தோம். ஸோ அந்த பானிபூரி கடையும் வைக்கல. இது வந்து ஏன் வைக்கலன்னு தெரில. வாரத்துக்கு ஒரு நாள் இந்த மாதிரி அவங்களும் லீவ் எடுத்துக்குவாங்க இல்லையா, அதனால் லீவ் எடுத்துக்கிட்டாங்க போல இருக்குது. ஸோ நாங்கள் பானிபூரி சாப்பிடல. நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். ஆல்மோஸ்ட் எல்லாம் கிராஸ் பண்ணி வந்துட்டோம்னு நினைக்கிறேன். ஆ வந்தாச்சு. இது வந்து என்னென்னா ஸ்மார்ட் பஸார் லெஃப்ட் சைடில் இருக்கிறது. அந்த சைடு ட்ரெண்ட்ஸ் பார்த்தோமா, இந்த சைடு வந்து ஸ்மார்ட் பஸார், நம்ம ப்ரொவிஷ்னல் திங்ஸ் எல்லாமே இருக்கும். அப்புறம் இந்த சைடு வந்து நிறைய ஹோட்டல்ஸ் இருக்கும், ஜூஸு இந்த மாதிரி எல்லாமே இருக்கும். இங்கே கூடுவாஞ்சேரி நம்ம வந்துட்டோம். க்ரீன் ட்ரெண்ட்ஸ், ஆமாம், சத்யா, வசந்த் அண்ட் கோ எல்லாமே வந்து இந்த சைடு. ஃபஸ்ட்டு லெஃப்ட் சைடில் வந்தோம். இப்போ ரைட் சைடு ரிட்டன் வீட்டுக்கு போகும்போது பார்த்துட்ருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே தான் வந்து அந்த பானிபூரி கடை இருக்கும். ஆனால் இன்றைக்கி அது இல்லை, க்ளோஸ் பண்ணிட்டாங்க. என்னடா பேசுனதே திரும்ப திரும்ப ரிப்பீட்டடாக பேசுகிறேன்னு நினைக்காதீங்க. நான் சொல்ல வந்த விஷயத்தை எல்லாத்தையும் வீடியோ பாதியிலே எல்லாத்தையும் முடிச்சிட்டேன். அதனால் எம்டியாக விடக்கூடாதுல்ல. இந்த கடைக்கு பேட்மிண்டன் பேட் வந்து என்னோடய பையனோடது அந்த இதெல்லாம் அறுந்துருச்சு. அதை வந்து சரி பண்ண முடியுமான்னு கேட்கறதுக்காக அங்கே போனோம். அது வந்து வல் அந்த நெட்டு வந்து அவங்களே வந்து போட்டு கொடுப்பாங்க. ஆனால் அங்கே போனால் இது இல்லை, பேட்டே ரொம்ப டேமேஜ் ஆயிடுச்சு, போட முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி ஓகே புதுசாக வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோம். பேட்டு கேட்டோம், ரேட் ரொம்ப ஜாஸ்தியாக இருந்தது. ஸோ அது வேண்டாம், வேறு ஆன்லைனில் ஆர்டர் போட்டு வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு வந்தாச்சு. ஆனால் அங்கே வந்து ரொம்ப குவாலிட்டியாக இருந்தது பேட்டு. அவங்களே போட்டு கொடுப்பாங்க இல்லையா, அந்த கயிறு நரம்பு அது எல்லாமே ரொம்ப நான் குவாலிட்டியாக தான் இருந்தது. ஸோ வாங்கணுன்னா வாங்கலாம், நல்லா தான் இருக்கும். ஆனால் நாங்கள் இப்போதைக்கு வேணான்னு சொல்லிட்டு அந்த பேட்டே போதும்னு சொல்லிட்டான். அதனால் நாங்கள் வந்தாச்சு, அப்புறமா வாங்கிக்கலான்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த விலாக் உங்களுக்கு கொஞ்சம் போர் அடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை பார்க்குறேன். Okay friends, bye, good night. நீங்களும் நல்லா சாப்பிட்டுட்டு தூங்குங்க. ஓகே பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.